Hi friends, ragi adai செய்யலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துட்டு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு மூணு காஞ்ச மிளகா, நான் சின்னதாக இருக்கிறதுனால மூணு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ பெருஞ்சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு பேஸ்ட் ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ஒரு புடி முருங்கைக்கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு வானல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பை போட்டு கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துருங்க. நல்லா உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி செவந்ததும் பொடியாக கட் பண்ண ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டு வதக்குங்க. லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனியன் ஃபுல்லாக வதங்கணும்னு இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினா போதும். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து லைட்டாக வதக்குங்க. ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி வதக்குங்க. முருங்கைக்கீரையில் நமக்கு கண்களுக்கு நல்லது, இது எலும்புகளுக்கு நல்லது, நரம்புகளுக்கு நல்லது. கீரை சேர்த்துக்கோங்க. இப்போ இரநூறு கிராம் நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவை இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை போட்டு வதக்கி வச்சிருக்க வெங்காயம் முருங்கைக்கீரையை கலந்து ஆறட்டோன்னு சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்துட்டு நான் அந்த மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுறேன். இப்போ இப்போ இந்த மாதிரி கிளறிக்கோங்க. ஜாஸ்தி தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறுங்க. கிளறிட்டு உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு பிசைஞ்சதும் பால் மாதிரி உருட்டிக்கலாம். ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் இது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க.
இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சாச்சு. ஒரு ஃபைவ் பால் வந்திருக்கு. இப்போது இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. அது தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை கவுத்து வச்சுக்கோங்க. அது மேலே இந்த ஒயிட் கிளாத் போட்டு இப்போ அதில் ஒரு பால் எடுத்து நம்ம வச்சு தட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. நல்லா தட்டிக்கோங்க. இந்த மாதிரி மெலிசாக தட்டிக்கோங்க. கால்சியம், அயன், மெக்னீசியம், பாஸ்பரஸ்ன்னு எல்லா சத்துக்களும் நிறைந்த காலை உணவு. நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நைட் எடுத்துக்காதீங்க. ஆனால் தட்டியாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் இந்த ராகி அடையை சேர்த்துக்கலாம். பேனில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. வேகட்டும். திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேகட்டும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஹெல்த்தி டேஸ்டி ragi adai ready. பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ சூப்பர் சாஃப்டாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரைக்கு பதில் நீங்கள் வாழைநடை கீரையும் சேர்த்துக்கலாம். செய்து சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.